மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு அண்டா. விளையாண்டா மாடு எந்த மாடு விளையாண்டாலும் அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வழங்கும் தங்க காசு இருக்கு. மாடு வெட்டி போட்டு போற மாட்டுக்கு ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு அண்டா. முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அவனியாபுரம் ஹோட்டல் ஆறுமுகம் மாடுப்பா. அவனியாபுரம் ஹோட்டல் ஆறுமுகம் மாடு. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்சிங்க, ஒரு ஆள் மட்டும்தான். மாடு வெற்றி பெற்று முயற்சிக்கு ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப தூரம் போயிட்டீங்க, ப்ளீஸ் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடைக்கலம் காத்து ஐயனார் கோயில் மாடுப்பா. அடைக்கலம் காத்து ஐயனார் கோயில் மாடு. வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. கிரிட்டாய் மதுரை கிரிட்டாய் சார்பாக ஒரு பட்டு புடவை. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர் 75 வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி நீ வெளியில போயா, தம்பி நீ வெளியில போ, ஏய் நீ வெளியில போயா,
அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் MKC Chinnaiya சார்பாக நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம் கோழிக்கடை சதீஷ் மாடு ரோலக்ஸ். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் சார்பாக MKC Chinnaiya சார்பாக அந்த மாடு. நாமக்கல் மங்களாபுரம் கோழிக்கடை சதீஷ் மாடு ரோலக்ஸ். அருமையான மாடு, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி டேய் தம்பி வெளியில போயா, கிளம்புற வெளியில போ, மரியாதை சொல்ல மேல போயிடுறேனே, போங்க வெளியில போங்க. டேய் மாடு தள்ளி நிலை, நீ மாட்டுக்கார தள்ளி நில்ல தானே.
அடுத்து வர்ற மாட்டுக்கு 1 லட்சம். GR Karthik நினைவாக அவனியாபுரம் அழகு பைனான்ஸ்,
தம்பி உங்களை சொன்னா கேட்க மாட்டீங்களா?
அழகு பைனான்ஸ் MKC, அழகு பைனான்ஸ் MKC Chinnaiya மாடு 1 லட்சம், 1 லட்சம்.
அங்க இருக்க காவலர் அவங்கள விரட்டி விடுங்க.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் சரவணர் பட்டு புடவை. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனருக்கு 1 லட்சம். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் மாடு 1 லட்சம். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தங்க காசு. ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ஒரு அண்டா. எம் முகேஷ் சர்மா தெற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. 1 லட்சம், 1 லட்சம்.
மாடு மாடு ரிட்டர்ன் போயிருச்சு.
அட மாடை விட்டாங்கப்பா. எங்க அமைச்சர் தங்க காசெல்லாம் எடுத்து ரெடியா வச்சிருந்தாங்க. மாடு புடிங்கிட்டு போயிருச்சு.
தம்பி டேய் 61 வெளியில போயிரியா, ரிஜெக்ட் பண்ணிடுவேன்.
பா 1 லட்சம் மாடு வந்துருச்சுப்பா. அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் மாடு. அந்த 6ஆம் நம்பர் வெளியில போ.
தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு.
அண்ணே அவுக்காதீங்க. 6 தம்பி வெளியில போ தம்பி.
தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு. தம்பி வெளியில போயிரு. தம்பி 6ஆம் நம்பர் வெளியில போயிரு.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மட்டும் அண்ணே ஒரு நிமிஷம்.
டேய் அங்க தொங்காத.
பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, மாட்டுக்கு 1 லட்சம். ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமுட்டி வழங்கும் ஒரு குக்கர். மாண்புமிகு அமைச்சர் சரபா ஒரு தங்க காசு. அருமையான மாடு 1 லட்சம் போச்சியா, 1 லட்சம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.